வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறவிட்டவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீதிபதிகளின் ஆலோசனைகள், அவற்றை பத்து கட்டளைகள் என்றும் கூறலாம். முன்னைய காலங்களில் குடும்பங்களில் பல பிரச்சனைகள் தோன்றின. அதனால் குடும்ப நீதிமன்றங்கள் பல உருவாக்கப்பட்டன. அப்போதைய சூழ்நிலையில் பிரச்சனையை இலகுவாக்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லோரும் சேர்ந்து சில பொதுவான ஆலோசனைகளை வழங்கினர். அவைகள் பத்து கட்டளைகள் எனவும் அழைக்கப்பட்டன. முதலாவது, உங்கள் மகன் மற்றும் மருமகளை உங்களோடு ஒரே வீட்டில் இருக்க நிர்பந்திக்க வேண்டாம். வாடகை வீட்டிலாவது தனியாக குடியிருக்கச் செய்யுங்கள். தங்களுக்கென்று ஒரு குடியிருப்பை தேடிக்கொள்வதற்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எவ்வளவு இடைவெளி ஏற்படுத்துகிறீர்களோ அவ்வளவு பிரச்சனைகளை உங்கள் மருமக்களோடு தவிர்க்கலாம். ரெண்டாவது, உங்கள் மருமகளை உங்கள் மகள் போல பார்த்து கொள்ள வேண்டாம். உங்கள் மகனின் மனைவியாகவே நினைத்து கொள்ளுங்கள். அல்லது அவளை ஒரு தோழியாக பாருங்கள். உங்கள் மகன் உங்களுக்கு கீழ்ப்பட்டவன் என்று நினைப்பது போல் அவன் மனைவியும் உங்களுக்கு கீழ்ப்பட்டவள் என்று நினைத்து திட்டி விடாதீர்கள். ஏனென்றால் அவள் காலத்திற்கும் அதை நினைவில் வைத்திருப்பாள். தன்னை திட்டுவதற்கும் சரிப்படுத்துவதற்கும் தன்னுடைய தாயாருக்கே அன்றி வேறொருவருக்கும் உரிமையில்லை என்று எண்ணுவாள். மூன்றாவது, உங்கள் மகனின் மனைவி எப்படிப்பட்ட பழக்க வழக்கம் மற்றும் குணமுடையவராயிருந்தாலும் அது உங்களை பாதிக்க வேண்டாம். அது முற்றிலும் உங்கள் மகனின் பிரச்சனை. உங்கள் மகன் முதிர்ந்தவனாகவும் மனப்பக்குவமுடையவனாகவும் இருப்பதால் இதை உங்கள் பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான்காவது, சில சமயம் கூட்டாக வாழும்போது வீட்டு வேலைகள் குறித்து தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களின் துணிகளை துவைப்பதற்கும் அவர்கள் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டுவதற்கும் எந்த அவசியமும் இல்லை. உங்கள் மருமகள் உங்களிடம் உதவி கேட்டால் உங்களால் முடிந்தால் செய்து கொடுங்கள். பதிலுக்கு எந்த நன்றியும் எதிர்பாராதிருங்கள். மேலும் உங்கள் மகனின் குடும்பத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் பிரச்சனைகளை அவர்களே தீர்த்து கொள்வார்கள்.
ஐந்தாவது, உங்கள் மகன் மற்றும் மருமகள் சண்டையிடும்போது காது கேளாதோர் போல் இருந்து கொள்ளுங்கள். இளம் தம்பதியர் தங்கள் பிரச்சனைகளில் பெற்றோர் தலையிடுவதை விரும்புவதில்லை. ஆறாவது, உங்கள் போ பேர குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளை எவ்விதம் வளர்க்க வேண்டும் என்பது உங்கள் பிள்ளைகளைப் பொறுத்து ஒன்று நற்பெயரோ அவப்பெயரோ அல்லது உங்கள் பிள்ளைகளையே சாரும். ஏழாவது, உங்கள் மருமகள் உங்களை கவனிக்கவும் நேசிக்கவும் அவசியம் இல்லை. அது உங்கள் மகனின் கடமை. இதை உங்கள் மகனுக்கு நீங்கள் புரிய வைத்திருப்பீர்களானால் உங்களுக்கும் உங்கள் மருமகளுக்கும் உள்ள உறவு அமையும். நீங்கள் பணி ஓய்வு பெற்றபின் உங்கள் பிள்ளைகளை சார்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் காரியங்களை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் கடந்து வந்த பாதைகளை தனியே சமாளித்து உங்களால் இனிவரும் காலத்தையும் பார்த்து கொள்ள முடியும். இன்னும் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கும். உங்கள் பணி ஓய்வு காலத்தை சந்தோஷமாக வாழுங்கள். நீங்கள் சம்பாதித்த ஒவ்வொரு பணத்தை உங்கள் நலனுக்காக செலவு செய்யுங்கள். உங்கள் மகனிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். இறுதியில் உங்கள் பணம் உங்களுக்கு பயனில்லாமல் போவதற்கு வாய்ப்பு உள்ளது. பத்தாவது, உங்கள் பேர குழந்தைகள் உங்கள் சொத்தல்ல, அது உங்கள் பிள்ளைகளின் விலையேறப் பெற்ற பரிசு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் வாழ்வில் அமைதியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாழ்க்கை பாடமே இவையாகும். இதனையே பத்து கட்டளைகள் என்பர். நன்றி, வணக்கம்.